நல்ல பாட்டா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே அவங்களுக்கு தொலைஞ்சு போக என்னதான் ஆச்சோ. இந்த கரண்டை பிடுங்கி தொலைஞ்சிட்டானுங்க. அதுக்குள்ளே இந்த பயவலைக தொலை தாங்க முடியாது. ஏய் மேல என்னத்தை தட்டிட்டு விட்டு தொலைஞ்சிங்க, சவுண்ட் கேக்குதே.
ஏம்மா, அக்காவும் அண்ணனும் மேல நின்னு சண்டை போடுறாங்கம்மா, மழை பெய்யுது, ரெண்டு பேரும் நனைஞ்சுக்கிட்டு இருக்காங்கம்மா.
உனக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் அறிவு வர மாட்டேங்குது. சட்டையிட்டே போடுறா, என்ன யாரும் மொட்டை தலை காட்டிட்டு சுத்திக்கிட்டே இருக்கியா.
ஏம்மா, நானும் மழையில நனைய போறேம்மா.
ஆமா போங்க, எல்லாம் மழையில நனைங்க. உங்க அப்பா பெரிய டிராக்டர் வேலை பாக்குறியா, எல்லாத்துக்கும் ஊசி ஓசியில போடுறதுக்கு போங்க அங்கிட்டு.
ஓகேம்மா, பாய், நான் நனைய போறேன்.
அடா ஆமா, மழை நல்லா தான் பெய்யுது. நம்மளும் இதுகளுக்கு தெரியாம அங்கிட்டு ஓரமா போய் நனைஞ்சிட்டு வந்துருவோம்.
டேய் தம்பி, நீ உள்ள போடா, மழையில நனையாத, காய்ச்சல் வரும். ஏக்கா போக்கா, நான் என்ன செய்வேன்?
ரெண்டு பேரும் இப்போ உள்ள ஓடுங்க, இல்லைன்னா அந்த கட்டையை வச்சு ரெண்டு பேரையும் அடிப்பேன்.
டேய், நீ ரொம்ப தாண்டா ஓவரா ஆடிக்கிட்டு இருக்க. அப்பா வந்தாங்கன்னா நான் அப்புறம் சொல்லி கொடுத்துருவேன்டா.
அது அப்பா வரும்போது பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இனி சும்மா இருனே, வம்பிழுக்காதனே. அம்மா அப்பவே வந்துகிட்டு இருக்காங்க உங்களை.
அம்மாவுக்கு வர வேலை இல்லை.
ஐயோ மழை மழை, என்ன ஒரு நல்ல மழையை பெய்யுது, நல்லா நனையலாம், ஜாலி ஜாலி ஜாலி.
டேய், கட்டை கீழ போடுற, அம்மா வந்துட்டாங்கடா, பார்த்தா திட்ட போறாங்கடா.
பார்த்தீங்களா, நம்மளை சொல்லிட்டு அம்மாவே நனைய வந்துட்டாங்க.
இனி கட்டையை தூக்கி போடுனே அங்கிட்டு.
ஐயோ தலையில இடி விழுந்துருச்சம்மா.
இனி நீ அம்மா தலையில தூக்கி போட்டதே ஓடுனே, அம்மா பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான் பிரச்சனை ஆயிடும்.
எல்லாம் அந்த பயவலைய செய்யற சேட்டை தான். பூரிக்கட்டையை காணும் காணும் ஒரு வாரமா வீட்டுக்குள்ள தேடி இருக்கேன். இதுக வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்திருக்குங்க நல்லா. இங்கனக்குள்ள நின்னுனா இதுக்கு எல்லாத்தையும் தூக்கி போட்டு நம்ம மண்டையை உடச்சிருங்க. அடுத்த வீட்டுல போய் நனைவோம். நம்ம வீட்டு வாசல் முன்னாடி நின்னதுக்கு இங்கே வந்து நின்று இருந்திருக்கலாம், நல்லா நனைஞ்சிருக்கலாம், நல்லா ஜாலியா இருக்கே. பரவாயில்ல, நல்ல மழையா பெய்யுது. இங்கேயே குப்பையை கொட்டிடுவோம். கீழே போய் இறங்கி குப்பை தொட்டில போடுறதுக்கு கறியெல்லாம் நோகுது. வீட்டுல எவ்வளவு தண்ணி இருந்தாலும் இந்த மழையில குளிக்கிறது எவ்வளவு ஒரு ஆனந்தமா இருக்கு. எவ்வளவு கீழே நிக்கிற மாதிரி இருக்கு. சரி, எவன் நின்னா நமக்கு என்ன, நமக்கு தேவை குப்பையை கொட்டினா போதும். இது எந்த சிரிக்குமா, மண்டையில கொண்டு வந்து குப்பையை கொட்டிட்டு ஓடுறா. அந்த நிக்கிற அந்த கிளவியா தான் இருக்கும். ஏமா கிளவி, உனக்கு வீட்டு முன்னாடி ஆள் நிக்கிறது கூட ஏமா தெரியல, மண்டை மேல குப்பையை கொட்டிட்டு ஓடுற. ஏடி உனக்கு வீடு இருக்காடி, உன் வீட்டு வாசல் முன்னாடி நின்னுட்டு சிங்கு சான் சிங்கு சான் விளக்கமாறு பிஞ்சு சான் டான்ஸ் ஆடுறி. என் வீட்டு வாசல் முன்னாடி நிக்கிற சொல்லி வச்சுக்காத, அப்புறம் இருக்கிற குப்பையை பூரா தினம் கொண்டு வந்து உன் மண்டையில தான் கொட்டுவேன் பாத்துக்கோ. சரி, நிம்மதியா குளிக்க விடுறாளுங்களா? ஆமா, ஒவ்வொருத்தையா குளிக்கிறதுக்கும் பாத்ரூம் போறதுக்கும் நான் என்ன வீடை கட்டி வச்சிருக்கேன் இல்ல கக்கூசு கட்டி வச்சிருக்கேன்? நான் போடி அங்கிட்டு. சரி, அங்கிட்டு போய் எங்கிட்டாவது நனைவோம்.
எப்ப கொசு என்ன பிள்ளை மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்க, குறையவே பிடிச்சிட்டு போக வேண்டியதானே?
எவ்வளோ எங்கிட்டு திரும்பினாலும் வெள்ளம் ஓடுது, புயல் வருதுன்றாங்க. நம்ம ஊரில் மட்டும் ஒரு மழை கூட பெய்ய மாட்டேங்குது. இன்னைக்கு தான் அதிசயமாக பெய்யுது. அதில் கூட குளிக்கலைன்னா என்ன?
அது என்னமோ சரிதான், அந்த மழையில நனைஞ்சிட்டு காய்ச்சல் வந்துச்சுன்னா என்ன செய்யறது?
எம்மா வளர்ந்த மாடே, மழை பெய்யுதுடி, ரெண்டு குடம் தண்ணி பிடிச்சு வைடி.
ஏம்மா என் பின்னாடியே நீ வந்த நேரத்துக்கு ரெண்டு குடம் தண்ணி பிடிச்சிருக்கலாம்.
ஏடி வாய் பேசாம ரெண்டு குடம் பிடிச்சு கொடுத்துட்டு போய் தொலைடி எங்கையோ.
ஏம்மா நீ ஃபர்ஸ்ட் குடத்தை எடுத்துட்டு வாமா, நான் தண்ணி பிடிச்சி வைக்கிறேன். ஊருக்குள்ளே லைட்டாக தூரல் விழுந்துடக்கூடாது, உடனே சொட்டரை தூக்கி போட்டுறது பிள்ளைகளுக்கு.
ஆமா, அப்புறம் என்ன செய்ய?
ஏன் எறும்பு மாடு குடத்தை கொண்டு வந்துட்டேன், பிடிடி தண்ணிய.
சரி பிள்ளை சேப்பி பாப்பா, எங்கள் அம்மா தண்ணி குடிக்கலாம், அப்புறம் நோய் நோயின்னு இருக்கோம். சரி நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
ஏடி உனக்கு 5 நிமிஷம் தாண்டி டைம், அதுக்குள்ளேயே தண்ணி குடிச்சிட்டு
பத்திரம் பாத்துக்கோ.
இந்த பெய்கிற மழையில அங்கேருந்து இங்கே வர்றதுக்குள்ளேயுமே பாதி கூட நிறைஞ்சிருக்கும். இதை வேற நான் தனியாக வேற தண்ணி பிடிச்சிட்டு வீட்டுக்கு தூக்கிட்டு போகணுமா? என்ன கொடுமை.
மழையே ஓ மழையே, சின்ன சின்ன மழை துளி வருது பாருங்க.
யாரும்மா அந்த பொம்பளை? கொஞ்சோண்டு மழை பெஞ்சிடக்கூடாது, உடனே குளிக்க வந்துருவாளுக.
அண்ணாச்சி மாறிக்கா வரலையா?
அவ ஏற்கனவே நடக்கும்போது டான்ஸ் ஆடிக்கிட்டே நடப்பா. இதுல இந்த மழையில நடந்தானா வலிக்கு எங்கேயா விழுந்துருவா. அப்புறம் வீட்டு வேலையும் சேர்த்து என்னைத்தான் பார்க்க வைப்பா. அதனாலதான் நான் பரவாயில்ல நானே தண்ணி பிடிச்சு கொண்டு வரேன்ட்டு வந்துட்டேன்.
ஏன் அண்ணாச்சி ஒரு மாதிரி சைடில் கழுத்து இப்படி திருப்பிக்கிட்டே பேசுறீங்க? ஏன் கழுத்து வலியா?
ஏமா நீ இருக்கிற வானத்து உயரத்துக்கு அப்புறம் உன்னை பார்த்து நான் இப்படித்தான் பேச முடியும்.
அதுக்கு தான் அண்ணாச்சி கொஞ்சமாவது வளரணும்.
ஏமா வளர்றோம் வளராம போறோம், கொஞ்சம் தள்ளுமா, நான் போய் தண்ணி பிடிக்கிறேன். இந்த பொம்பளை விட்டா விடிய விடிய குளிச்சுக்கிட்டே தான் இருப்பா.
அது யாரும் அது தலையில கொண்டு வந்து குடத்தை வைக்கிறது?
என்னாச்சி உங்களுக்கு என்ன கொழுப்பா? நான் தானே உங்களுக்கு முன்னாடி வந்தேன், நான் தான் குடத்தை வைப்பேன். எடுங்க குடத்தை, எடுங்க உங்க குடத்தை.
அடுத்து எந்த விளங்காம போறோமா? காலில் கொண்டு வந்து இடிச்சுக்கிட்டு இருக்காள் குடத்தை வச்சு.
ஏமா ஒத்தரசு பொம்பளை ஆடாம இருமா, குடம் கீழே விழுந்துரும்.
இது என்ன அந்த குண்டை வயசு மாதிரி இருக்கு. ஏழை குண்டா ஒழுங்கா குடத்தை ஏறுறா, இல்லாட்டா நடக்கிறதே வேற பார்த்துக்கோ.
குண்டு குண்டுன்னா இன்னும் 10 குடத்தை கொண்டு வந்து உன் மண்டையிலே போட்டுருவேன் பார்த்துக்கோ தூக்கி.
ஏம்மா வளர்ந்த மாடு, நீயாவது குடத்தை எடுத்து தொலைமாங்கிட்டு.
ஏமா ஒத்தரோசா, உங்க வீட்டு வாசல் முன்னாடி அவ்வளோ இடம் கிடக்கல, அங்கே ஓரமாக போய் படுக்க வேண்டியதானே. அங்கேருந்து 10 தெரு தள்ளி வந்து இங்கே நனையிற வரும், உனக்குலாம் எம்முட்டு கொழுப்பு.
இனி எங்கடி ஒழுங்கா குளிக்க விடுறீங்க மலையில? நானும் அங்க இருந்து இங்க இருந்து இங்க இருந்து ஒவ்வொரு தெருவா தாய் தாய் கடைசி இங்க கொண்டு வந்து விட்டுட்டீங்க.
இந்த அந்த முக்கு தான், அந்த கொஞ்சம் முக்கு திரும்ப வச்சுக்கோங்க, பெரிய வாய்க்கால் இருக்கும், அதுக்குள்ளே போய் விழுந்துருவோம், யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
ஏமா ஒத்தரோசா கொஞ்சம் எந்திரிச்சுக்கோமா, தண்ணி நிறையவே மாட்டேங்குது.
பரவாயில்ல ஒத்தரசா, எப்ப இந்த சமூக சேவையெல்லாம் செய்ய ஆரம்பிச்ச? ஏம்மா இழுச்சு பொம்பளை பேசாம ஓடி போயிரு. நான் இருக்கிற கடுப்புக்கு யாரையாவது சத்துன்னு அடிச்சிருவேன்.
ஆமாம் இளிச்சக்கா, உங்கள் வீட்டில் தண்ணி பிடிக்கிறா 4 குடத்தை எடுத்துட்டு வாங்க. ஒத்தரோசா முறையில தூக்கி போடுங்க.
நானும் கொண்டு வர மாட்டேன்டி. நம்ம கொஞ்சம் கண்ணு அசந்து வச்சுக்கோ, லைட்டா இட்டு திரும்பினா கூட குடத்தை திருடிட்டு ஓடிடுவா திருடி.
அதுக்கு தான்க்கா நான் ஒரு குடம் தான் கொண்டு வந்திருக்கேன், கண்ணும் கருத்துமா பார்த்துக்குவேன்.
உங்க எல்லாருக்கும் 2 நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ளே ஏஞ்சி ஓடி போயிருங்க, இல்லாட்டினா அவ்வளோதான்.
ஏமா ஒத்தரோசா தான் நாங்களும் சொல்றோம், கூட ஒரு 5 நிமிஷம் கூட குளிச்சுட்டு எந்திரிச்சு போகும் போத நாங்க அடுத்து தண்ணியை பிடிக்கணும்.
கடைசி வரைக்கும் நிம்மதியாக நம்மளை மழையில குளிக்கவே விட மாட்டாங்க.